புனித லாரன்ஸ் விழா, I N F J குணநலன். மையர் மற்றும் பிரிக்ஸ் என்ற இரண்டு உளவியல் அறிஞர்கள் மனிதர்களின் குணாதிசயங்களை, குணநலன்களை பட்டியலிட்டார்கள். அப்படி பதினாறு வகையான குணநலன்களை மனிதர்கள் பெற்றிருக்கின்றார்கள் என்று அவர்கள் பதினாறு குழுக்களாக மனிதர்களை பிரித்தார்கள். அதில் முதல் வகை மனிதர்கள் தான் I N F J குணநலன் கொண்ட மனிதர்கள். இதற்கும் புனித லாரன்ஸின் விழாவிற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்று கேட்கிறீர்களா? நிச்சயமாக தொடர்பு இருக்கிறது. ஏனென்று கேட்டால், I N F J மனநிலை கொண்ட ஒரு மனிதராக வாழ்ந்தவர் தான் புனித லாரன்ஸ். அது என்ன I N F J? I என்பது இன்ட்ரோவர்ஷன், அதாவது உள்முகத்தன்மை கொண்டவர்களை குறிக்கின்றது. இவர்கள் பெரும்பாலும் யாரிடமும் அதிகமாக பழக மாட்டார்கள். ஆனால் ஒரு சிலரிடம் மட்டும் பழகி ஆழமான நட்புறவு கொண்டிருப்பார்கள். அப்படி புனித லாரன்ஸ் மிக ஆழமான உறவு கொண்டிருந்தவர் யார் என்று கேட்டால், இவருக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக மரித்த திருத்தந்தை இரண்டாம் சிக்ஸ்தோஸ். இரண்டாவது ஐ என்பது இன்ட்யூஷன், அதாவது உள்ளுணர்வை குறிக்கின்றது. உள்ளுணர்வு என்பது நான் என்ன முடிவெடுக்க வேண்டும் என்பதை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர்கள் சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். அப்படித்தான் புனித லாரன்ஸும் ஒரு முடிவை எடுத்தார். எஃப் என்பது ஃபீலிங், உணர்வு, மற்றவர்கள் உணர்வுக்கு மதிப்பளித்தல். அப்படித்தான் மற்றவர்கள், அதாவது ஏழைகளின் உணர்வுக்கு புனித லாரன்ஸ் மதிப்பளித்தார். ஜே என்பது ஜட்ஜ்மெண்ட், அதாவது தீர்ப்பு, முடிவெடுத்து அந்த தீர்ப்பை செயல்படுத்துவது. நான் இப்படித்தான் செயல்படுத்துவேன், இப்படித்தான் நடப்பேன் என்று புனித லாரன்ஸ் ஒரு முடிவெடுத்து ஏழைகளுக்கு ஒரு தீர்ப்பை செயல்படுத்தினார். அன்பார்ந்தவர்களே, இந்த I N F J என்ற குணநலன் கொண்டவர்கள் மிகவும் அரிதான மனிதர்கள். உலகத்தில் உள்ள மக்கள் தொகையில் ஒரு சதவீதம் மக்கள் மட்டுமே இந்த குணநலன் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இவர்கள் மிக அரிதான மனிதர்கள். அப்பேற்பட்ட ஒரு மிக அரிதான மனிதர் தான் புனித லாரன்ஸ் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இதை தாண்டி இந்த I N F J குணநலம் கொண்ட மனிதர்கள் என்னென்ன குணாதிசயங்களை பெற்றிருப்பார்கள் தெரியுமா? முதலாவது, இவர்கள் தீர்க்கமான முடிவெடுப்பார்கள். ஒரு தடவை முடிவெடுத்து விட்டால் அந்த முடிவில் இறுதி வரை நிலைத்திருப்பார்கள். புனித லாரன்ஸை பாருங்கள், ஒரே தடவை முடிவெடுத்தார். நான் இந்த சொத்துக்களை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுப்பேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை, திருச்சபையின் சொத்தே இந்த ஏழைகள் தான் என்ற முடிவில் அவர் மாறவே இல்லை என்பது தெளிவு. இரண்டாவதாக, தங்கள் தரப்பு வாதங்களை ஆணித்தரமாக எடுத்துரைத்து அதில் உறுதியாகவும் இருப்பார்கள். புனித லாரன்ஸை பாருங்கள், திருச்சபையின் சொத்தே ஏழைகள்தான் என்ற கொள்கை முடிவில் அவர் மாறவே இல்லை. இறுதி வரை நிலைத்திருந்து அதை ஆணித்தரமாகவும் நமக்கு சொல்லிவிட்டு போயிருக்கின்றார். மூன்றாவதான குணநலன், இவர்கள் கொள்கை பிடிப்பு உடையவர்கள். அதாவது புனித லாரன்ஸை பாருங்கள், அவர் ஒரு கொள்கைவாதி. ஏழைகளுக்கு இயேசு கிறிஸ்து பாடுபட்டு ஏழைகளுக்கு நற்செய்தி என்று சொன்னார். அதே போல நானும் ஏழைகளுக்குத்தான் பாடுபடுவேன் என்று சொல்லி அந்த கொள்கையில் சாகும் வரை அவர் உறுதியாக இருந்தார். எந்த அளவிற்கு என்று கேட்டால், மன்னன் அவரை தோசைக்கல்லில் போட்டு முதுகு பக்கமாக சுட்டெரித்தான். அவர் எந்த அளவுக்கு கொள்கை பிடிப்பு கொண்டவராக இருந்தார். என்னை திருப்பி போடுங்கள், ஒரு புறம் வெந்து விட்டது, மறுபுறமும் வேக வேண்டும் என்று சொன்ன அளவிற்கு அவர் கொள்கை பிடிப்போடு இருந்தார். நாம இருந்தால் எனக்கு சுடுகிறது, என்னை விட்டுவிடுங்கள் என்று சொல்லியிருப்போம். ஆனால் அவர் கொள்கை முடிவிலிருந்து மாறவே இல்லை என்பது தெளிவாகின்றது. நாலாவது குணநலன், பிறரின் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் தருதல். ஏ புனித லாரன்ஸை பாருங்கள், அவர் ஏழைகள் எந்த அளவிற்கு கஷ்டப்படுவார்கள் என்று மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு மற்றவர்களின் உணவிற் உணவிற்கு உணர்விற்கு ஏற்ப அவர் நடந்து கொண்டார். அதனால்தான் அவர்கள் பிரச்சனையை தன் பிரச்சனையாக பாவித்து, எம்பத்தி என்று சொல்வார்கள், தானும் அந்த பிரச்சனையை அனுபவிக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் பக்கமாக நின்று அவர்களுக்கு சாதகமாக செயல்பட்டார். ஐந்தாவதாக I N F J மனநிலை கொண்டவர்கள் மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்வார்கள். எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் தங்கள் தாங்கள் கொண்டிருக்கக்கூடிய அதிகாரத்தையோ பணபலத்தையோ படைபலத்தையோ நம்பி இருக்க மாட்டார்கள். அவர்கள் மனிதாபிமானத்திற்கு மட்டுமே முக்கியத்துவம் தருவார்கள். அப்படித்தான் ஏழைகள் என்ற மனிதர்களுக்கு புனித லாரன்ஸ் முக்கியத்துவம் தந்தார். அன்பார்ந்தவர்களே, புனித லாரன்ஸ் I N F J மனநிலை கொண்ட குணநலம் கொண்ட மனிதர் என்பதை, புனிதர் என்பதை அவரது வாழ்வே நமக்கு எடுத்து காட்டியது. அவர் ஏன் இவ்வாறு I N F J மனநிலையோடு நடந்து கொண்டார் தெரியுமா? ஒரு விதத்தில் பார்த்தால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் I N F J மனநிலை கொண்டவர்தான். இப்படித்தான் அவர் கொள்கை பிடிப்போடு வாழ்ந்து ஏழைகளுக்காக இருந்து ஏழைகளுக்காக மரித்து உண்மை என்றால் என்ன என்பதை கூறி அதற்காக இறக்கவும் தயாரானார். நாமும் புனித லாரன்ஸை போல, புனித லாரன்ஸ் பின்பற்றிய இயேசு கிறிஸ்துவை போல வாழ்ந்து I N F J மனநிலை கொண்டவர்களாக வருவதற்கு முயற்சி செய்வோம்.